தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து மதுரை மாநகரில் வைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளன. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவதற்காக தேர்தல் பிரிவு அலுவலகம் துவக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதல் தளத்தில் தான் தற்போது இந்த தேர்தல் பிரிவு அலுவலகமானது துவக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறை அதிகாரிகள் கொண்டு தேர்தல் பிரிவு அலுவலகம் என்பது நேற்று மாலை ஐந்து மணிக்கு வந்து தேர்தலானது அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அலுவலகமானது துவங்கப்பட்டிருக்கிறது. பணியாளர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் அந்த பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. இதற்கான விரிவான அந்த அலுவலகமானது தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலருடைய அறைக்கு எதிர்ப்புறமாக இந்த தேர்தல் பிரிவு அலுவலகம் துவங்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்பிலேயே மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான நடராஜன் அவர்களின் கண்காணிப்பிலே இந்த தேர்தலை நடத்துவதற்காக இந்த அலுவலகம் வந்து ஏதுவாக இந்த அலுவலகம் துவங்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக இந்த தேர்தலில் பல்வேறு நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருக்கிறது. நேற்று மாலை அறிவித்த உடனே மாவட்ட நிர்வாகமானது முனைப்புடன் செயல்பட்டு அந்த பணிகளை தான் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். தற்போது கிடைத்த தகவலின்படி மூன்று கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பிரிவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. முப்பது பறக்கும் படைகள், முப்பது நிலையான கண்காணிப்பு குழு மற்றும் பத்து வீடியோ சர்வேலன்ஸ் டீம் என்கிற வீடியோ கண்காணிப்பு குழு என எழுபது குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது தகவலாக தெரிவிக்கிறது. இது தவிர மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் உள்புறமும் வெளிப்புறமும் இருக்கக்கூடிய அந்த கட்சி அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்ந்த போஸ்டர்கள், பேனர்கள் எல்லாம் அகற்றப்பட்டிருக்கிறது. அதுக்காக வருவாய்த்துறை பணியாளர்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது போன்ற நடவடிக்கைகளை தற்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து வந்து இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த அனைத்து பணிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பொறுத்தளவிற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பணியாளர்களை தவிர, காவல்துறையினர் தவிர கூடுதலாக காவல்துறையினர் பணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வழக்கமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு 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 ஆய்வாளர் தலைமையில் ஒரு ஏழுக்கு மேற்பட்ட காவலர் இருப்பார்கள். தற்போதானது கூடுதலாக முப்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த இன்று திங்கட்கிழமை மனு நீதி நாள் நடைபெறும், மக்கள் குறைதீர்ப்பு நாள் நடைபெறும். அந்த தேர்தல் நன்னடத்தை விதிகளின் காரணமாக அந்த முகாமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை, தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு இருக்கும் வரை அந்த பணிகளானது நடைபெறாது. அது தவிர விவசாயிகள் குறிப்பு குறைதீர்ப்பு கூட்டம் போன்ற கூட்டங்கள் எதுவும் நடைபெறாது. இதற்காக மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய அட்டை அட்டை பெட்டி ஒரு பெட்டியை வைத்து அங்கு மனுக்களை வந்து முன்னே முன்னே போடுவதற்காக அந்த நிர்வாக ரீதியாக நடைபெற்று வருகிறது. தற்போது தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. எழுபது குழுக்கள் கண்காணிப்பு குழுக்களானது தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதற்காக மாவட்ட ஆட்சியர் அமைத்திருக்கிறார். பதினோரு மணிக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களுடைய ஆலோசனை கூட்டம் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களையும் சந்திக்கிறார். மதுரை மாவட்டத்தில் எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்னென்ன, அதற்காக எந்தெந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறோம் என்பது குறித்து தொடர்ச்சியான பணிகளும் செய்ய இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு விரிவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர சோதனை சாவடிகள் காவல்துறையுடன் ஆலோசனை செய்து மதுரை மாவட்டத்தில் எத்தனை சோதனை சாவடிகள் அமைக்க வேண்டும், எங்கெங்கெல்லாம் அமைக்க வேண்டும் என்கிற கோணத்திலும் இந்த ஆய்வானது நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு நடவடிக்கைகள் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது.